Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம நேரத்தையும் சரி பணத்தையும் சரி மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம தேங்காய் ஓட்டையை மட்டும் வச்சு நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறதில்ல. இந்த தேங்காய் ஓட்டுக்கு மேலே இருக்க இந்த சிரட்டையும் வச்சு தான் இந்த நார் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த குடுமி பகுதி, அதையும் வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸு பார்க்கலாம். ஸோ அதை வந்து தனியாக எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா முடிச்சு போட்டுக்குங்க இந்த மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் தோசையெல்லாம் சுடுறோம் அப்படின்னா தனியாக இதுக்குன்னு வந்து துணி யூஸ் பண்ணுவாங்க அந்த தோசை தவால தேய்க்கிறதுக்கு. அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையில் தேய்ச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து தேய்க்கலாம். ஸோ நீங்கள் நீங்கள் தேங்காய் சிரட்டையோட மேல் குடுமி பகுதியை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ தோசை சுடும்போது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு சிலர் வீட்டிலலாம் வந்து புட்டு நாளி இருக்காது. நான் புட்டுக்குழல தான் புட்டு நாளின்னு சொல்கிறேன். புட்டு நாளி இல்லாத இடத்துல நம்ம அழகாக புட்டை வேக வைக்கிறதுக்கு இந்த கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்குன்னு வந்து நான் கொட்டாங்குச்சியோட இந்த கண் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண் பகுதி தான் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க கொட்டாங்குச்சியை. ஸோ இப்போ அந்த கண் பகுதியை கீழ் போர்ஷனை நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தேங்காய் புட்டு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய். ஸோ இந்த மாதிரி தான் நான் வச்சு ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி வைக்க போகிறோன்னா, நம்மளோட குக்கரில் கீழே தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து அந்த விசில் வைப்போம்ல, அந்த பிளேஸில் நீங்கள் இந்த கொட்டாங்குச்சியை ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும், சூப்பராக நம்மளுக்கு புட்டு ரெடியாகி வந்துடும். கொட்டாங்குச்சியில் வச்சனால அந்த புட்டு பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக மணமாக இருக்கும். இதுக்குன்னு வந்து நீங்கள் புட்டு நாளே தேவைப்படாது. ஸோ குயிக்காக பார்த்தீங்கன்னா இந்த புட்டுமே வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இடியாப்பெல்லாம் வந்து பிழியறதுக்கு வந்து இடியாப்ப தட்டு இல்லைன்ற பட்சத்தில் நம்ம கொட்டாங்குச்சியை கூட இடியாப்பம் பிழியறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு சில டைம் ஃபங்க்ஷன் டைம் ஆகட்டும், இல்லைனா வந்து இடியாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். பிளேட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தேவைப்படும் மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி சமயங்களில் கூட நீங்கள் அந்த மாதிரி கொட்டாங்குச்சியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொட்டாங்குச்சி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் முள் பகுதியில் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்குள்ளே இடியாப்பம் பிழிஞ்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடியாப்பம் வந்து வெந்து வந்துடும். நல்லா மணமாகவும் இருக்கும் நம்ம இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் வைக்கிறதுனால. இங்கே பாருங்கள், இடியாப்ப தட்டே இல்லாமல் இடியாப்ப தட்டே இல்லாமல் சூப்பராக நம்ம இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்தாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்குன்னு வந்து இடியாப்ப தட்டை தேவைப்படாது. நம்ம சுலபமாக வீட்டில் தூக்கி போட வச்சுருக்க இந்த தேங்காய் சட்டை வச்சு அழகாக பாருங்கள், சூப்பராக நம்ம இடியாப்பம் வெந்து வந்துடுச்சு. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்திங்கனாவே போதும், சூப்பராக நம்மளோட இடியாப்பம். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன், ஒட்டவே ஒட்டாது. ஸோ அழகாக நம்மளோட இடியாப்பம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகி வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து பாருங்கள், ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட தனியாக ஊதுபத்தி ஸ்டாண்டு இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. கீழ் போர்ஷனில் நம்மளோட வாட்டர் பாட்டில் மூடி வச்சு கன் க்ளூ வச்சு தான் ஒட்ட வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒட்ட வைக்கிறதுனால கொட்டாங்குச்சி கரெக்டாக நிற்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மண் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஊதுபத்தி வச்சுட்டிங்கனாவே போதும். அந்த ஊதுபத்திலேருந்து வர சாம்பல் எல்லாமே வந்து அந்த மண்ணிலே விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டுமே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்து பாருங்கள், இந்த தேங்காய் சிரட்டையிலேருந்து குடுமி பகுதியை நான் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இந்த குடுமி பகுதியை வச்சு சூப்பரான ஒரு டிப்ஸு பார்த்தோம். இப்போ அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு குடுமி பகுதி நான் எடுத்திருக்கேன். ஸோ எதுக்குன்னு சொல்கிறேன், ஒரு குடுமி பகுதியை நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீளமான ஸ்டிக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே ரப்பர் பேண்ட் போட்டுக்குங்க இந்த குச்சியில். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வாட்டர் பாட்டிலுக்கெல்லாம் வந்து என்ன தான் க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ப்ரெஷ்ஷு வாங்கினாலும் இந்த கீழ் போர்ஷனில், அதாவது இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், கீழே வந்து இந்த இடத்துல கரையே போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் சிரட்டையை வச்சு, சாரி அந்த தேங்காய் குடுமியை வச்சு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இதுக்குன்னு வந்து ப்ரெஷ் எதுவுமே அதிக விலை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இன்னொரு குச்சியுமே வந்து நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நம்ம ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம என்ன தான் அதிக விலை கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரெஷ் எல்லாம் வாங்கினாலும் சரி, ஒரு சில நம்ம வீட்டில் சின்ன சின்ன குட்டி குட்டியான பிளேசஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளேசஸ்லாம் வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷு பார்த்திங்கன்னா கிடைக்காது. நம்ம என்ன தான் வாங்கினாலுமே வந்து அந்த அளவுக்கு அழுக்குமே போகாது. அது மட்டும் இல்லை, கபோர்ட்லேயே ஆகட்டும் பீரோவில் ஆகட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி, இப்போ பாருங்கள் வீடியோவில் காட்டுற பாருங்கள், இந்த இடத்துல ஒரு குட்டியோண்டு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு சில டஸ்ட்டெல்லாம் அடைஞ்சிருக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அழகாக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ரூம் ஆகட்டும் நல்லா ஹால் ஆகட்டும், அங்கெல்லாம் வந்து என்ன டேபிள்ஸோ இல்லைன்னா சேர்ஸோ என்ன வச்சுருப்போம், இடுக்கு பகுதிகளில் வந்து அழுக்கவே போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கீழ் போர்ஷன்லாம் இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் என்ன தான் ப்ரஷ் விட்டு க்ளீன் பண்ணாலுமே க்ளீன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி நீங்கள் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இதை வச்சு சூப்பரான இன்னொரு க்ளீனிங் இதுவும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து பிரித்து எடுத்தீங்க இந்த மாதிரி தூள் மாதிரி கிடைக்கும், அதெல்லாம் தனியாக எடுத்து போட்டுருங்க. ஸோ இதை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் கார்லிக் வாங்கினா அந்த கார்லிக்கோட நெட் பேக் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நெட் பேக் இந்த மாதிரி நெட் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. தேங்காய் நாரை இப்போ இதுக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இதை வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு வந்து தனியாக வந்து ஸ்க்ரப்பர்லாம் வாங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு பதில் இந்த வந்து ஸ்க்ரப்பராக வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்லாவுமே பார்த்திங்கன்னா அழுக்கு போகும்.
மோஸ்ட்லி நம்ம ஒரு சில நான்ஸ்டிக் பாத்திரமாகட்டும் ஸ்டீல் பாத்திரமாகட்டும் ஒரு மாதிரி வந்து கீரல் கீரெல்லாம் விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த தேங்காய் நாரை வச்சு நீங்கள் கழுகுறனால நல்லா நம்மளுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், பாத்திரம்லாம் வந்து கழுகுறதுக்கு அழகாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வா கழுகி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் எதனா முத்துன ஆடோ ஆட்டுக்கறியாகட்டும் இந்த மாதிரி ஆட்டுக்காலாகட்டும் சம்டைம் வந்து சீக்கிரமாக வந்து வேகவே வேகாது. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து அதிகமாக வந்து செலவாகும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி ஆட்டுக்காலோ இல்லை வந்து ஆட்டுக்கறியை வேக வைக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன துண்டு கொட்டாங்குச்சி அதை வந்து நீங்கள் போட்டு வேக வச்சு பாருங்கள். சுலபமாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்கள் வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நீண்ட நேரமும் எடுக்காது, அதே சமயத்தில் கேஸுமே நம்ம மிச்சப்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி தான் வேக வைப்பேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி, அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு கொட்டாங்குச்சி மட்டும் நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு விசில் தான் விட்டு எடுத்தேன். சூப்பராக வந்து வெந்து வந்துடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் பேக்கிங் சோடாலாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டெல்லாம் வந்து வேக வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சி போட்டு வேக வச்சுனா போதிங்க, நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டு தாளிக்கிறது தாளித்து நீங்கள் இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசங்க வீட்டில் இந்த மாதிரிலாம் வந்து ட்ராயிங்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு பெயிண்டிங்கும் தனித்தனியாக வந்து பாத்திரம் தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சி இருந்தால் போதும், அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலர்லாம் ஊற்றி கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அழகாக அவங்க ட்ராயிங் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் அரிசியோ பருப்போ ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து போடுறதுக்கு கூட நீங்கள் இந்த கொட்டாங்குச்சியை யூஸ் பண்ணலாம். ஸோ கொட்டாங்குச்சி அரிசிலையாகட்டும் பருப்புலையாகட்டும் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால இன்னொன்று பெனிஃபிட் என்னென்னா அதில் பூச்சியோ வந்து எதுவுமே வராது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்லேயுமே வந்து இப்போ நீங்கள் அரிசி நாளையெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை கொட்டாங்குச்சியில் அளந்து வச்சுக்கோங்க. ஸோ அளந்து வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து போடும்போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி சோப்பெல்லாம் வைக்கிறதுக்கு கூட நீங்கள் கொட்டாங்குச்சியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழ் போர்ஷனில் எதனா மூடியோ வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்க, அழகாக கொட்டாங்குச்சி விழுந்துடும். ஸோ வைக்கும் போது இந்த மாதிரி கண் பகுதி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன வாய் பகுதி உள்ள ஆயில் பாட்டில்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். அந்த டைமில் வந்து ஃபனல் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த கொட்டாங்குச்சி ஒரு ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கண் பகுதி உள்ள இந்த கொட்டாங்குச்சி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நான் ஆயில் ஊற்றுறேன். அழகாக வந்து ஆயில் உள்ளே போகும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபனலாக கூட யூஸ் பண்ணலாம் இந்த கொட்டாங்குச்சியை. ஸோ வெளியே எங்கேயுமே விழுகாது, அழகாக வந்து இந்த பாட்டிலுக்குள்ளே போய் விழுந்துடும். இப்போ பாருங்கள், ஊற்றியாச்சு. ஒரு சொட்டு எண்ணெய் கூட வெளியே வரவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபனலே இல்லாத சமயங்களில் நீங்கள் இந்த கொட்டாங்குச்சி அழகாக ஒரு ஃபனல் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதிக விலை கொடுத்த ஒவ்வொரு பொருளும் நம்ம வெளியே வாங்குறதை விட தூக்கி போட வச்சுருக்க இந்த கொட்டாங்குச்சியை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.